எத்தனையோ உறவிருந்தாலும் அம்மாவும் அன்பிற்கு நிகராகுமா? பஞ்சு மெத்த எனக்கு இருந்தாலும் மீண்டும் மடியில் உறங்கும் நாட்கள் தோன்றுமா? வறுமையில் வாழ்ந்திருந்தும் வாடி நீயும் நின்னதில்லை, கவலையில் நீ இருந்தும் கண் கலங்க விட்டதில்லை. உன்னை போல யாரும் இங்கே ஆறுதலும் கொடுக்கவில்லை. குறை சொல்லும் உலகத்தில் வாழுறேனே வருத்தத்தில், வாழ்வே வருத்தம் தானம்மா, கண்ணீரை துடைக்க வாயம்மா. வாழ்வே வருத்தம் தானம்மா, கண்ணீரை துடைக்க வாயம்மா. எத்தனையோ உறவிருந்தாலும் அம்மாவும் அன்பிற்கு நிகராகுமா? பஞ்சு மெத்த எனக்கு இருந்தாலும் மீண்டும் உன் மடியில் உறங்கும் நாட்கள் தோன்றுமா? நல்லத சொன்னாலும் கேட்பதற்கு நாதி இல்லை, தகுதியை பார்த்து தானே பழகிற நாட்டுக்குள்ள. பொறுமையா வாழ்ந்ததேனம்மா, உன்னை நினைக்காத நேரம் ஏதம்மா? சுமந்த சுமைகள் போதுமா, உன்னை ஏத்துக்கிட்டா பூமி தாயம்மா. எத்தனையோ உறவிருந்தாலும் அம்மாவும் அன்பிற்கு நிகராகுமா? பஞ்சு மெத்த எனக்கு இருந்தாலும் மீண்டும் மடியில் உறங்கும் நாட்கள் தோன்றுமா? இந்த பாடல் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னுடன் கூட சேர்ந்து பயணிங்க. நன்றி.